ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நம்ம பேச போகிற தலைப்பு, Land-இல் இன்வெஸ்ட் பண்ணலாமா, எப்படி பண்ணுறது? உங்கள் நண்பர் வட்டத்துலேயோ அல்லது உங்களுக்கு முந்தின ஜென்ரேஷன்லேயோ ஒரு Land-இல் இன்வெஸ்ட் பண்ணி பெரிய பொருளாதார வளர்ச்சியை கண்ட குடும்பங்களை நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நிறைய வகைகள் இருக்குது. ஏற்கனவே டெவலப் பண்ணப்பட்ட, அதாவது எல்லா பர்மிஷனும் வாங்கி நிலம் வீட்டு மனைக்கு என்று ஏற்படுத்தப்பட்ட dtcp approved plots இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிளாட்டை வாங்கி வச்சுக்கிறது. எங்கே வாங்குறது? நகர்மயமாகாத ஒரு இடத்துல, இன்னும் ஃபுல்லாக அர்பனைஸ் ஆகாத ஒரு இடத்துல வாங்கி வச்சுக்கிட்டு வெயிட் பண்ணுறது. ஒரு பீரியடில் சிட்டி எக்ஸ்பேண்ட் ஆகி அந்த ஏரியாவை சிட்டிக்குள்ளே கொண்டு வந்துடுவாங்க. அப்போ கொண்டு வரும்போது அந்த லேண்டினுடைய மதிப்பு அதிகரித்து விடும். என் நண்பர் ஒருத்தர் அவங்க டாட்டர்ஸுக்கு ஆளுக்கு ஒரு பிளாட் வாங்கினார். அவங்க சின்ன வயசில் இருக்கும்போது கரெக்டாக அவங்க மேரேஜ் டைம் வரும்போது ஆளுக்கு ஒரு பிளாட்டை விற்றுட்டு மேரேஜ் பண்ணிட்டார். அதை சொல்லியே செஞ்சார், இதை நான் விற்று இந்த மேரேஜை முடிச்சிருவேன்னு. அந்த அளவுக்கு ப்ரிசைஸாக அவரால் அதை பண்ண முடிஞ்சுது. இதற்கு முக்கியமான காரணம், அந்த காலகட்டத்தில் சிட்டிஸ் ஹரிசான்டலாக எக்ஸ்பேண்ட் ஆகிறது தான். ஸோ நகரங்களின் வளர்ச்சி பறந்து இருந்தது. ஸோ ஒரு ஒரு ஏரியாவாக எக்ஸ்பேண்ட் ஆகிட்டு போகுது. ஸோ சிட்டி லிமிட்டுங்கிறது எக்ஸ்பேண்ட் ஆக ஆக அந்த சிட்டி லிமிட்டுக்குள்ளே வரக்கூடிய ஏரியாஸில் உங்களுக்கு ஒரு பிளாட் இருந்தால் அந்த பிளாட்டு வெகுவாக மதிப்பு கொடுக்கிறது. முதலீடுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்ஸை வாங்குறதுக்கு 1 லட்சத்துக்குள்ளே தான் கட்டியிருப்பாங்க. நிறைய பேர் இஎம்ஐயில் கட்டியிருப்பாங்க, தவணை முறையில் வாங்கியிருப்பாங்க, அல்லது சின்ன கடனை வாங்கி கட்டியிருப்பாங்க, அல்லது சீட்டு பிடிச்சி அந்த பணத்தை எடுத்து இதில் போட்டிருப்பாங்க. ஸோ ஒரு சிறு முதலீட்டு அடிப்படையில் இந்த பிளாட்டை அந்த காலகட்டங்களில் வாங்க முடிஞ்சுது. ஆனால் விற்கும்போது அதை கோடிக்கு விற்க முடிஞ்சுது. ஸோ ஆயிரங்களில் வாங்கி கோடியில் விற்கிறது அப்படிங்கிற ஒரு லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப நாளைக்கு நடந்து வந்தது. ஆனால் இன்றைக்கி ஆயிரங்களில் நீங்கள் ஒரு இடத்த வாங்கணும்னா ரொம்ப தள்ளி போக வேண்டி இருக்கிறது. அப்படி தள்ளி போகிறது மட்டும் இல்லை, நீங்கள் அதே மாடலில் சிட்டிஸ் வந்து ஹரிசான்டலாக எக்ஸ்பேண்ட் ஆகணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கணும். இது நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்பொழுது இருக்கக்கூடிய urban development model வெகுவாக மாறப்போகிறது. ஸோ கடந்த ஒரு 20-22 ஆண்டுகளில் நடந்த அதே ஹிஸ்ட்ரி மறுபடியும் ரிப்பீட் ஆகுன்றதுக்கு எந்த உத்தரவாதமும் இப்போது இல்லை. ஆனாலும் ஒரு விஷயம் நடக்கலாம். இன்றைக்கி இருக்கக்கூடிய சிட்டி லிமிட்லேருந்து ஒரு 5 to 7 kilometres வரைக்கும் சிட்டி லிமிட் எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. அது எக்ஸ்பேண்ட் ஆகிறது மட்டும் இல்லை, அந்த வளர்ச்சியில் கவர்மெண்ட் முக்கியமாக ஒரு விஷயத்தை செய்யுதான்றதை நீங்கள் பார்க்கணும். அந்த மாற்றம் என்னன்னாக்கா, புதிய டிரான்ஸ்போர்ட்டேஷன் சிஸ்டம்ஸ் அந்த இடத்த போய் சென்றடையணும்.
இன்றைக்கி பிளாட்ஸ் are still available இந்த மாதிரி சிட்டி லிமிட்டுக்கு வெளியில், ஜஸ்ட் அவுட் சைட். அந்த இடங்கள்லாம் மெட்ரோ போகுதா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். ஸோ மெட்ரோ போகக்கூடிய ஒரு இடத்துக்கிட்ட உங்களுக்கு இன்னமும் பிளாட்ஸ் சீப்பாக கிடச்சிது, அந்த மெட்ரோ லைன்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டருக்குள்ளே உங்களுக்கு இடம் கிடைக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மேபி அந்த மாதிரி சில இடங்களில் இன்றைக்கி கூட அந்த வாய்ப்புகள் இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் எங்கே வேணால் பிளாட் வாங்கினா பல மடங்கு அதிகரிக்கும், அது வந்து நமக்கு பெரிய ஒரு பணத்தை கொடுக்கும் அப்படின்னு முன்னாடி இருந்த அந்த எதிர்பார்ப்பு இப்போ இல்லை. நிச்சயமாக நீங்கள் லொக்கேஷன் பார்த்து தான் ஒரு வீட்டு மனையை வாங்கணும். அந்த லொக்கேஷன் டெவலப்மெண்ட்டுக்கு உள்ளே வரணும், அல்லது டிரான்ஸ்போர்ட்டேஷன் சிஸ்டம்ஸ்க்கு ரொம்ப அருகாமையில் இருக்கணும். ஸோ ட்ராவல் டைம் சார்ந்து வீட்டு மனை மதிப்பு கூடும். அதுதான் இப்போது இருக்கக்கூடிய புதிய முதலீட்டு அணுகுமுறையாக இருக்க வேண்டும். முன்னாடி அப்படி இல்லை, சிட்டி லிமிட்டை வச்சு மட்டுமே இருந்தது. ஆனால் இன்றைக்கி ட்ராவல் டைம், நீங்கள் மெட்ரோவில் ஏறினா எவ்வளோ சீக்கிரம் சிட்டி சென்டர் வர முடியுங்கிறது தான் கணக்கு. அதன் அடிப்படையில் மதிப்பு மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றது தான் பிளாட்ஸை பற்றி என்னுடைய புரிதல். அடுத்த இதுக்கு வருவோம். எந்த விதமான டெவலப்மெண்ட்டும் இல்லாத இடங்கள் இருக்கும். உதாரணத்துக்கு விளைநிலங்களாக இருக்கலாம், அல்லது செகண்டரி, அதாவது ஐடிலாக இருக்கக்கூடிய லேண்ட்ஸாக இருக்கலாம். அந்த மாதிரி லேண்ட்ஸும் ஏதோ ஒரு காலகட்டத்தில் வேறு பர்பஸுக்கு யூஸ் பண்ணப்படும். உதாரணத்துக்கு வேர் ஹவுசஸ் கட்டலாம், ஃபேக்ட்ரிஸ் கட்டலாம், அல்லது எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு போகலாம். ஸோ அந்த லேண்டினுடைய என்டியூஸ் மாறி அந்த என்டியூஸ் மூலமாக அந்த நிலத்தின் மதிப்பு வெகுவாக மாற்றப்பட்டு அந்த மாற்றத்தில் நீங்கள் பங்கேற்றால் நிச்சயமாக பணம் சம்பாதிக்க முடியும். லேண்டில் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் நல்லா வரும். ஸோ இந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாமே ஏக்கரில் வாங்கப்பட வேண்டும். அதுவும் ஒரு ஏக்கரை நீங்கள் சீப்பாக வாங்க முடிஞ்சிட்டு அதுக்கப்புறமா அந்த லேண்ட் டெவலப் ஆகி அந்த ஏரியாவில் ப்ரைஸஸ் கிரவுண்டு அடிப்படையிலையோ அல்லது இன்னும் பெட்டர் ஸ்கொயர் ஃபீட் அடிப்படையில் விற்கிற அளவுக்கு டெவலப்மெண்ட் வந்ததுன்னா இந்த என்டையர் பீரியட் ஏக்கரில் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் சீப்பாக வாங்கிட்டு ஸ்கொயர் ஃபீட்டில் விற்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் பொறுமையாக இருந்து உங்கள் லேண்டை நீங்கள் மதிப்பு கூட்டி விற்றீங்கன்னா அதுலேயும் நீங்கள் பெரிய ஒரு வளர்ச்சியை நீங்கள் பார்க்க முடியும். நிறைய பேருக்கு நிறைய கதைகள் நீங்கள் கேட்டிருப்பீங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா OMR போன்ற இடங்களில் ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஏக்கருடைய விலை சில லட்சங்கள்லாம் இருந்தது. ஆனால் இன்றைக்கி ஒரு கிரவுண்டினுடைய விலையே கோடிக்கணக்கில் இருக்குது. இந்த மாற்றம் அதிவேகமாக நடந்ததுன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாற்றத்தில் யாரெல்லாம் வந்து பொறுமையாக நிலத்தை வாங்கி அந்த மதிப்பு கூடுற வரைக்கும் வெயிட் பண்ணி எப்போ மார்க்கெட்டில் அந்த தேவை ரொம்ப அதிகமாக இருக்கோ அந்த தருணம் பார்த்து அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய லேண்ட்ஸை டெவலப்டு ஸ்டேட்டில் விற்றாங்களோ அவங்க நிறைய பணம் சம்பாதிச்சிருப்பாங்க. ஸோ லேண்டில் பணம் பண்ணுறதுங்கிறது கிளியராக சொல்கிறேன், டெவலப்மெண்ட் சார்ந்தது. டெவலப்மெண்ட் அந்த லேண்டை சூழ்ந்து கொண்டால் அந்த லேண்டினுடைய மதிப்பு கூடும். நீங்கள் லேண்டை வாங்கக்கூடிய தருணம் வந்து டெவலப்மெண்ட் வரத்துக்கு முன்னாடி இது வரும்ன்ற ஆன்டிசிபேஷனில் தான் நீங்கள் வாங்க முடியும். ஸோ அந்த எதிர்பார்ப்பும் அந்த நுணுக்கமான பார்வையும் ஒருத்தருக்கு இருக்கணும். அந்த பார்வை இருந்ததுனாக்கா நிச்சயமாக நீங்கள் ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் பெரிய வெற்றிகளை அடைய முடியும். ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள், முன்னாடி டெவலப்மெண்ட் ஹரிசான்டலாக இருந்தது, நகரங்கள் ஹரிசான்டலாக எக்ஸ்பேண்ட் ஆன ஒரு வரலாறு நமக்கு இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு எஃப்எஸ்ஐ வெகுவாக கூடுகிறது, வெர்டிக்கல் டெவலப்மெண்ட் ஆஃப் சிட்டிஸ் நிச்சயமாக நடக்கப் போகிறது, டிரான்ஸ்போர்ட்டேஷன் சிஸ்டம்ஸ் நிறைய மாறப்போகிறது. இப்படி மாறும்போது அந்த சிட்டியினுடைய சென்டர் பாயிண்ட் மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் அந்த மாறப்போகிற ஒரு சிட்டி சென்டரை நோக்கி நீங்கள் லேண்ட் வாங்கினீங்கன்னா, அங்கேருந்து ரொம்ப தூரம் இல்லாத ஒரு இடத்துல நீங்கள் லேண்டை வாங்கினீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய முதலீடு ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடையும். இந்த கேமே முன்னாடி ரீட்டெயிலாக ஒரு கிரவுண்ட் ரெண்டு கிரவுண்ட் வாங்குறவங்களுக்கு ஒரு ஃபேவரபுளாகவும் ஃப்ரெண்ட்லியாகவும் இருந்தது. ஆனால் இன்றைக்கி இந்த கேமே ஹை ஸ்டேக்ஸ் ஆகிடுச்சு. லேண்ட் இன்வெஸ்டிங்கிறதே இன்றைக்கி நிறைய பணம் முதலீடு செய்வங்களுக்கு மட்டும்தான் ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கிறது. கொஞ்சமாக பணம் முதலீடு செய்கிறவங்களுக்கு கிட்டத்தட்ட அந்த வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது. ஆனாலும் சில லட்சங்களுக்கு பிளாட்டை வாங்கலாம் அப்படின்ற வகையில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இன்றைக்கும் இருக்குது. ஆனால் சீப்பாக கிடைக்குது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நீங்கள் ஒரு லேண்டை வாங்கக்கூடாது. இதெல்லாம் நடக்கும், இந்த விஷயங்கள்லாம் இந்த லேண்டினோட மதிப்பை கூட்டும்ன்ற ஒரு புரிதலோடு நீங்கள் வாங்கினீங்கன்னா நிச்சயமாக உங்களால் நல்ல ரிட்டர்ன்ஸை லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் பண்ண முடியும். land appreciation டெவலப்மெண்ட் சார்ந்தது, விரிவாக்கம் சார்ந்தது, நகரமயமாக்கல் சார்ந்தது, டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ந்தது, லாஜிஸ்டிக்ஸ் சார்ந்தது, முதலீடு சார்ந்தது. ஸோ இந்த எல்லா விஷயங்களையும் இணைத்து நீங்கள் உங்களுடைய முடிவுகளை வகுத்தீங்கன்னாக்கா நிச்சயமாக உங்களுக்கு முதலீட்டு வெற்றி கிடைக்கும். ஆனால் இது ஒரு லாங் டேர்ம் ஜேர்னி, பொறுமை மிக அவசியம். முதலீடுகள் பெருசாக இருக்கணும், நீங்கள் பொறுமையாக காத்திருக்கவும் தயாராக இருக்கணும். வெற்றி நம்மை தேடி வர வரைக்கும் அந்த ஆட்டத்தில் நம்ம இருக்கணும். ஸோ அதுதான் இந்த ஆட்டத்தினுடைய தன்மை. அதை புரிந்து கொண்டு லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் நிச்சயமாக நீங்கள் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் அதிக ஆர்வம் உள்ள உங்கள் நண்பர்களோடு இந்த வீடியோவை நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து இந்த பயணத்தில் எங்களோடு நீங்கள் வர வேண்டும். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.